இந்த கதையை நான் அப்லோட் பண்ணலான்னு முடிவு பண்ணுறப்போ அன்றைக்கி தான் எதிர்பார்த்த விதமாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய இயற்கை எய்திய செய்தி எனக்கு நியூஸில் பார்த்தேன். அதனால் என்னால் அந்த கதையை உடனே அப்லோட் பண்ண முடியல. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக யாராவது ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா முடிஞ்ச அளவு பசியோடு இருக்கிறவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு போடுங்க. அவர் ஆசைப்பட்ட வாழ்க்கையில் செஞ்ச அதையே நம்மளும் செய்யும்போது அவருடைய ஆன்மா இன்னமும் சந்தோஷமாக இருக்கும். இதுதான் நான் உங்கள் எல்லார்கிட்டையும் கேட்குற ஒரே ஒரு ரெக்வெஸ்ட். இதை சொல்லிட்டு நான் என்னுடைய இன்னைக்கு போடுற கதையை நான் இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன்.
தமிழகத்தின் தலைநகரமான சென்னையில் அது ஒரு அழகான அப்பார்ட்மெண்ட்டு. அந்த அப்பார்ட்மெண்ட்டில் வாடகைக்கு குடியிருந்தவங்க தான் ராமநாதனும் மேகலையும். இவங்களுக்கு ஒரு பையன், பேர் கணிதன். இவங்க கல்யாணம் ஒரு காதல் கல்யாணம் ஆனதுனால சொந்தக்காரங்கன்னு யாரும் அதிகமாக இல்லை. அந்த அப்பார்ட்மெண்ட் செக்ரட்டரி மட்டும்தான் ராமநாதனுக்கு இருக்கிற ஒரே ஒரு நம்பிக்கையான நல்ல நண்பன். ராமநாதன் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செஞ்சுட்டு வந்தார். அதனால் அவரோட குடும்ப நிலவரம் நல்லா இருந்தது. தன்னுடைய வருமானத்தில் வீட்டு செலவெல்லாம் போக ஒரு பங்கை ஷேர் மார்க்கெட்லேயும் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வந்தார். ஒரு நாள் ஆஃபீஸ் நண்பர் ஒருத்தருடைய கல்யாணத்துக்காக கிளம்பி போகிற வழியில் ஒரு ஆக்சிடெண்ட். அதில் ராமநாதனும் மேகலையும் மரணம் அடைஞ்சிடுறாங்க. ஆண்டவன் அனுகிரகத்தில் அந்த குழந்தைக்கு உடம்புல எந்த காயமும் இல்லை. அந்த குழந்தை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே நடந்து எங்கேயோ போய்கிட்டு இருந்தது. ஒரு 2 நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த குழந்தை பசி மயக்கத்தில் ஒரு இடத்துல சுருண்டு விழுந்துருது. அந்த குழந்தை விழுந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டீ கடை. அந்த டீ கடை ஓனரு அந்த குழந்தைய தூக்கி குழந்தைக்கு என்ன ஏதுன்னு பார்க்குறாரு. அதுக்கப்புறம் நடந்தது எல்லாத்தையும் விசாரித்து தெரிஞ்சுக்கிட்ட அவரு அந்த குழந்தைக்கு சாப்பிட கொஞ்சம் பொருள்லாம் கொடுக்குறாரு. குழந்தை சாப்பிட்டு முடிக்குது. அதே நேரத்தில் அந்த டீ கடைக்காரருக்கு ஏதோ யோசனை வந்து அந்த குழந்தை சொன்னதை வச்சு செய்தித்தாளை தேடி அந்த செய்தி துணுக்கை மட்டும் எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டாரு. டீ கடைக்காரராக அந்த குழந்தை மாமான்னு கூப்பிட்டுது. அப்போது இல்லைப்பா, நீ என்னை மாமான்னு கூப்பிடாத, அப்பான்னு கூப்பிடு அப்படின்னு சொல்லி தனக்கு குழந்தை இல்லாத காரணத்தினால அந்த குழந்தைய தன்னோட குழந்தைய நினச்சி வளர்க்கவும் ஆரம்பித்தார். நல்லபடியாக படிக்கவும் வச்சார்.
கொஞ்சம் வருஷம் ஓடுது. அந்த குழந்தையும் தன்னோட காலேஜ் லைஃப்பை முடிக்குது. ஒரு நாள் டீ கடைக்காரர் என்ன பண்ணுறாரு, அந்த குழந்தைய கூப்பிட்டு, இந்த பாரு கணிதா, நான் உன்னை கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த டீ கடை முன்னாடி மயங்கிய நிலையில கண்டுபிடிச்சேன். நீ சொன்னதை வச்சு உங்கள் அம்மா அப்பா இறந்துட்டாங்கன்றதையும் அது விஷயமான செய்தி துணிக்கையும் நான் எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை கையில் கொடுக்குறாரு. குழந்தை குழந்தைன்னு சொல்கிறேன், குழந்தை பேர் கணிதன். கணிதன் இப்போ வளர்ந்துட்டாரு, சாரி. கணிதனும் இதை புரிஞ்சுக்கிட்டு ஒரு தடவையாவது எங்கள் அம்மா அப்பா இருந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னு கேட்குறாப்புல ஆசையாக. உடனே அவரும் வந்து அந்த செய்தி குறிப்பையும் கூட கொஞ்சம் காசையும் கொடுத்து அனுப்பி வைக்கிறாரு. அந்த நியூஸ் பேப்பரை வச்சு அம்மா அப்பா இருந்த இடத்த கண்டுபிடிச்ச கணிதன் அங்கே போய் விசாரித்து பார்த்தா யாருக்கும் அதை பற்றின விவரம் தெரியல. அந்த அப்பார்ட்மெண்ட்டோட செக்ரட்டரியை போய் பார்க்குறாப்புல. அப்போது அந்த செக்ரட்டரி அவர்கிட்ட இருந்த நண்பனுடைய நண்பன் மற்றும் நண்பன் மனைவி ரெண்டு பேரோட அஸ்தியை அந்த கணிதன் கிட்ட கொடுத்துட்டு அதே நேரத்தில் அவங்க அம்மா அப்பாவுடைய கணக்கு வழக்கு நிறைஞ்ச ஒரு டாக்குமெண்ட்டையும் அந்த பையன்கிட்ட கொடுத்துட்றாரு. என்னைக்காவது நீ திரும்பி வந்தனாக்கா இதெல்லாம் நான் உன்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி தான் எடுத்து வச்சிருந்தேன், இந்தா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. உடனே கணிதன் அவருக்கு நன்றி கூறிட்டு கிளம்புறான். தாய் தந்தைக்கு செய்ய வேண்டிய எல்லாத்தையும் நல்லபடியாக செய்து முடிக்கிறான். அதுக்கப்புறம் தந்தையோட கணக்கு வழக்கெல்லாம் எடுத்து பார்க்குறான். அதில் அவங்க அப்பா ஷேர் மார்க்கெட்டில் போட்டு வச்சிருந்த எல்லா ஷேரும் கொஞ்சம் நல்ல முன்னேற்றம் வந்து அது மூலமாக ஒரு சில லட்சங்கள் அந்த கணிதனுக்கு கிடைக்குது. அந்த காசும் தன்னுடைய வளர்ப்பு தந்தை கற்றுக் கொடுத்த பிஸ்னஸும் அவனுக்கு சொந்தமாக ஹோட்டல் ஒன்று ஆரம்பித்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு அவனுக்கு வழிவகுக்குது. இது மூலம் என்ன தெரிஞ்சுக்கலான்னா, கடவுள் என்னதான் அவங்க அம்மா அப்பா அவர்கிட்ட இருந்து விதிவசத்தால் எடுத்துக்கிட்டாலும் அந்த குழந்தைக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தில் அவனுக்கு கொடுத்த ரெண்டு நல்ல உள்ளங்கள், ஒன்று அப்பார்ட்மெண்ட் செக்ரட்டரி, இன்னொன்று அவனை வளர்த்த வளர்ப்பு தந்தை. இந்த ரெண்டு நல்ல உள்ளங்களால் இன்னைக்கு கணிதன் நல்லபடியாக வளர்ந்து நல்லா இருக்கான். ஸோ ஆண்டவன் என்றைக்குமே நமக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்தாலும் அதுக்கு டபுளாக நமக்கு நல்லதையும் செய்ய காத்துக்கிட்டு இருப்பார். இதை எல்லாருமே புரிஞ்சுக்குங்க. நன்றி, வணக்கம்.